Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், பீட்ஸ் கூட ஆர்டர் வந்திருக்கு. ஸோ நம்ம ஏற்கனவே இந்த பீட்ஸ் கூடைகள் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு தான் ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தொடர்ந்து இந்த மாடல் ஆர்டர் நிறைய வந்திருக்கு. இப்போ இதை நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ அதுக்காக ஒரு சின்ன டீட்டெயிலான வீடியோ தான் இது. இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம வந்து ஒரு ஒன் ரோல்லே கரெக்டாக போட்டு முடிச்சிடலாம். நமக்கு ஹேண்டிலோடு சேர்த்து கரெக்டாக ஒரு ரோல் மட்டும்தான் தேவைப்படும். நமக்கு ஒரு பெரிய ஆர்டர் வந்திருக்கு. ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த கூடைகளை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கலர் காம்பினேஷனுமே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அதாவது இந்த எல்லோக்கு நம்ம வந்து ஒரு பேபி பிங்க்கும் ஒரு டார்க் க்ரீனு நெல்லிக்காய் பீட்ஸ் யூஸ் பண்ணி நான் போட்டிருக்கேன். நமக்கு இதுக்கு வந்து ஒவ்வொரு கலர்லேயும் ரெண்டு கலர் யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா பீட்ஸு. ஒரு கலரில் 100 கிராம்ஸு. ஸோ டோட்டலாக ஒரு 200 கிராம்ஸ் பீட்ஸு தாராளமாக போதும். இது வந்து எப்படி போடுறது, என்ன மெஷர்மெண்ட் அப்படிங்கிறதும் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு தான் நமக்கு இந்த ஆர்டரே கொடுத்துருக்குறாங்க. நான் ரொம்பவே அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை பூஜை கூடைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை மற்ற எந்த பர்பஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இது வந்து கிளாஸ் ஒயரு எல்லோ எடுத்திருக்கேன். நமக்கு ஒவ்வொரு கூடைக்கும் கரெக்டாக ஒரு ரோல் வர மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ இந்த எல்லோவுக்கு நமக்கு இந்த கலர் பீட்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடி எல்லாமே நம்ம வந்து தாராளமாக நிறைய ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி தான் நம்ம போட்டு கொடுத்துருக்குறோம். ஸோ நீங்கள் எந்த மெஷர்மெண்ட்டில் எந்த அளவு தேவை அப்படின்னு சொல்லி கேட்டாலும் நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு கொடுப்போம். நான் ஆல்ரெடி போட்டிருக்க அதே மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் வீடியோ பார்த்துட்டு நமக்கு இந்த ஆர்டரை கொடுத்துருந்தாங்க. அதே போல் உங்களுக்கு என்ன கலரில் வேணும்னாலும் நாங்கள் போட்டு கொடுப்போம். இல்லை எங்களுக்கு கூடைகள் தேவையில்லை, அதுக்கு உண்டான மெட்டீரியல்ஸ் மட்டும் போதும் அப்படின்னாலும் ஒயரு மற்றும் பீட்ஸு இது மட்டுமே நீங்கள் தேவை அப்படின்னாலும் அதுவும் நாங்கள் வேணுங்கிறவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கலர் வந்து நிறைய கலரில் பீட்ஸ் இருக்குது. அதே போல் ஒயர் வந்து glass wire, disco wire, deluxe wire 50-50 இருக்குது. இப்போ வந்து ஜிகினா ஒயர் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஒயருமே நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். 8489753986 அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்பவே அந்த நீங்கள் கான்ட்ராஸ்டான கலரில் செலக்ட் பண்ணி போடும்போது கூடைகள் பார்க்குறதுக்கு ஒவ்வொன்றுமே ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், இது வந்து நம்ம ஒரு கீழே வந்து ஒரு நார்மல் நாட்டில் ஒரு 3 or 4 lines போட்டுட்டு அதுக்கப்புறம் பீட்ஸு கோர்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபினிஷிங் வந்து இதே போல் நம்ம நார்மல் நாட்டில் ஒரு 3 லைன்ஸ் போட்டு கம்ப்ளீட் பண்ணும்போது கூட பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நமக்கு சொருகிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை நீங்கள் கூட ஃபுல்லுமே பீட்ஸ் யூஸ் பண்ணுறதுனா அதுக்கு தகுந்த மாதிரியும் நீங்கள் போட்டுக்கலாம். நம்மளோட விருப்பம் தான், எந்த மாடலில் வேணாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கும் இது போல் தேவை அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது எல்லாமே வந்து இன்னும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஹேண்டில் போடுற வேலை இருக்குது. ஹேண்டில் போட்டுட்டு இன்னும் லைன் பை லைனாக நாங்கள் இதை போட்டுக்க போகிறோம். இது எப்படி போடலாம் அப்படிங்கிற வீடியோவும் நான் அடுத்தடுத்து உங்களுக்கு போடுறேன். Thank you.